Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா carrot beens பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். carrot beens carrot beens அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அடுத்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து carrot beens அரிஞ்சு வச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. carrot beens பாதி வேவலில் தான் சாப்பிட்ணும், அப்போ தான் ஹெல்த்தி, சத்து. அப்போ தான் அரை வேவல் வந்தாவே போதும், ஃபுல்லாக வேக விட்றாதீங்க. மஞ்சள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் மிளகாய் பச்சை மிளகாய் போட்டதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. நல்லா நல்லா கலரி விடுங்க. தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம், எண்ணெயிலே வேகட்டும். பாருங்கள், பாதி வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. அடுத்து ஊற வச்ச பாசிப்பருப்பை கொட்டிடலாம். தண்ணி இருத்துட்டு பாசிப்பருப்பு மட்டும் நல்லா கொட்டிடுங்க. கொட்டி நல்லா நல்லா வணக்கி விடுங்க. ஃபுல்லாக அது ஃபுல்லாக போகிற மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. அவ்வளோதாங்க. பாசிப்பருப்பு போடுறதுனால தேங்காய் போட தேவையில்ல. இல்லை பாசிப்பருப்பு தேவையில்லை அப்படின்னா தேங்காய் துருவல் போட்டு தேங்காய் துருவல் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, carrot beens பொரியல் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.